Good morning.
Good morning.
ஆக்சுவலாக குட் ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு.
குட் ஆஃப்டர்நூன்லாம் ஆகல, உடனே சொல்கிறேன்.
அப்புறம் என்ன, இப்போதான் மார்னிங் சாப்பாடு சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் அந்த பார்வையிலே தெரிஞ்சிருச்சு. என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் சண்டே ஸ்பெஷல்?
வெள்ளை மீன். அது என்ன மீன் எனக்கு தெரியல. லேடி ஃபிஷ்
இது என்ன மீனுன்னே தெரியாமல் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது எனக்கு தெரியும், இது சீலா மீன், அது பரக்குடா.
படகோரா.
இது என்ன மீனுன்னே தெரியல. இப்படி எப்போ எப்படி குக் பண்ணுவ? ஏதாவது பார்த்துருக்கியா வீடியோ?
யூடியூப் தான். அந்த அந்த கேரளா பாட்டி
யூடியூப் வேணாம், இது எங்கள் அம்மாவுக்கு தெரியும். எங்கள் அம்மா கேரளாலேருந்து வந்திருக்கு. ஸோ கேரளாவில் இருக்கிறதுனால எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே தெரியும். நம்ம எங்கள் அம்மாட்ட கேட்போமா?
இல்லைன்னா விடவா போகிறான்.
ஸோ ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா கிட்ட கேட்போம், Video call எடுப்போம்.
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
அடுப்புல தான் வச்சு பண்ணணுமா? அங்கே போவோம். அங்கே
அப்போ தான் மீன் காட்ட முடியும். Hello mummy,
ஆ
hello,
ஆ சொல்லுடா.
என்னம்மா பண்ணுற?
இந்த சோறு வடிச்சிட்டு உட்காந்துருக்கா, ரசம் வைக்கணும்.
ரசம் வைக்கணுமா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சண்டே உங்கள் வீட்டில்?
ஆ நேத்து தானே மீன் வாங்கிச்சேன், மீன் இருக்கு, இதை பெரட்டி வச்சுட்டேன்.
நேற்று மீனே வச்சு இன்னைக்கு சாப்பிட்டுப்பீங்க?
இல்ல, மீன் வாங்கினதை அரைப்பு போட்டு பெரட்டி வச்சிருக்கேன்.
ஓ, ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவீங்க.
ம்.
நாங்கள் இன்னைக்கு தெரியாமல் மீன் வாங்கிட்டோமா. ஆனால் என்ன மீன் வாங்கினோன்னு தாம்மா தெரியல.
யா, என்ன மீன்?
அது ஏதோ வெள்ளையா இரு அதுதாம்மா எங்களுக்கும் தெரியல, ஏதோ வெள்ளையா இருந்துச்சுன்னு வாங்கிட்டோம் நாங்களும். ஆ ம் நான் உன் மருமவள்கிட்ட பேசுறியா?
என்ன மீன்? மீன் வாங்குவீங்களா?
இல்லை, இது இதுக்கு காட்டிக்கிட்டு.
ஓ, மருமவள்கிட்ட கொடுக்குற, அவள்கிட்டே பேசிக்கோ
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
எந்த மீன்?
என்ன ஏதுன்னு.
ஹலோ அத்தை,
ஆ,
இந்த மீன் இந்த மீன்
இரு, இரு, காமிக்கணும். ஏ அதுதாண்டி வெள்ளைக்கிழங்கா.
வெள்ளை கிழங்கா.
வெள்ளைக்கிழங்காமா? அப்போ நம்ம உருளைக்கிழங்கு செய்கிற மாதிரி செஞ்சிடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
உருளைக்கிழங்கு மாதிரியா மீன் குழம்பு வைப்போம்?
நீ தான் ஏதோ கிழங்கா அண்ணா.
ஜோக்கா.
கிழங்கா கிழங்கா, அந்த மீன் பேரு வெள்ளைக்கிழங்கா.
அப்போ கிழங்கு போடணுமா அத்தை?
எதுக்கடி அறிவட்டம்?
ஐயோ பீப்ல திட்டுதுடி.
ஆறு உருளைக்கிழங்கு போடுவா மீனாத்தே? ஆறு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைப்பா? கறிக்காதாருன்னா பரவாயில்ல.
மா, நீ தானேம்மா சொன்ன கிழங்கான்னு.
வெள்ளை கிழங்கான்னு.
வெள்ளைக்கிழங்கான்னா அந்த மீன் பேரு.
ஓ
ஓஹோ, மீன் பே அப்ப மீன் பேரு கிழங்கா,
ஆமா, வெள்ளைக்கிழங்கா. அந்த மீனை தேங்காய் அரைச்சு பச்சைக்கு தக்காளியும் பச்சை மிளகொക്കെ போட்டு பச்சை அரைச்சி வைக்கும், நல்லா இருக்கும்.
வெள்ளைக்கிழங்கா. ஆ பச்சை அரிச்சா? அவளுக்கு அவளுக்கு த
பச்சை அப்ப அடுப்புல வச்சு கொதிக்க வைக்க கூடாதா அத்தை?
பச்சை தேங்காய், மிளகாத்தூள், மல்லித்தூள், சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி கருவேப்பிலையும் போட்டு சமைச்சு குழம்பு வச்சா நல்லா இருக்கும். மீனாத்து தக்காளியும் பச்சை மிளகும் அரிஞ்சு போட்டு போட்டு குழம்பு வை.
சரி,
ரொம்ப கொதிக்க கூடாது. ரெண்டு கொதியிலே அந்த மீன் வெந்துடும். தண்ணி கம்மியா ஊத்தி
அவளுக்கு தமிழ்ல சொல்லி தந்தாலே புரியாதுமா, நீ என்னம்மா மலையாளத்துல சொல்லிட்டு இருக்க?
அப்புறம் கடு ஏ புரியலையா?
புரியுது அத்தை.
இனிமே பேச பொத்திக்கிட்டு கொன்றுவேன்.
ஆ அப்புறம் ஆனா புரியலன்னு சொல்லுன.
அவங்க சும்மா அது நீங்க என்ன திட்டணும்ட்டு அவங்க சொல்றாங்க.
ஆ கொஞ்சோண்டே உள்ளே அது போதுமா?
ஆ கொஞ்சோண்டு.
போதுமா நமக்கு என்னத்த? ஆ நமக்கு என்ன, நம்ம என்ன வச்சு அடுத்த நாள் உங்களை மாதிரி ஃப்ரிட்ஜில் ஏற்றியா சாப்பிட போகிறோம்? போதும் நமக்கு ஒரு நாள்.
നിങ്ങൾ ഫ്രഷാ സാപ്പിടുന്ന ഉങ്ങളാச்சு ഫ്രഷ്.
நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆக்கி அப்பயே சுட சுட ஆக்கி சுட சுட சாப்பிட்ருவோம் நாங்கள்.
அப்படி அப்படியே ஆக்கி அப்படி அப்படியே தின்னு.
என்னத்த சொல்றதுமா, நீ ஆயிரம் சொன்ன கேரளாலேருந்து கல்யாணம் பண்ணுறான்னு, நம்ம என்ன பண்ணுறது? இப்படி மீன் வைக்க சொல்லாங்க பாரு. ஆல்ரெடி ஒரு மிளகு புளி வச்சிட்டு இருக்கா.
என்ன பண்ணான்னு சொல்றேன்.
எது?
பச்சை ரெண்டு ஓட்ட வேண்டியதான்.
எப்படி எங்க அம்மாவே சொல்லிருச்சு.
இன்னும் என்ன பண்ண சொல்றேன்னா எனக்கு புரியல. அப்ப நான் உங்க பையனை ஒழுங்கா பாத்துக்கலையா?
முளகு புளியும் நல்லா இருக்கும்.
காது கேட்கலடா.
ஆ
நீ தான் சொன்னீல இனிமே என்ன பண்றது, கல்யாணம் பண்ணிட்ட வச்சுதான் நீ தான் பார்த்தாகணும்னு சொன்னீல.
அப்ப உங்க பையனை நான் நல்லா பாத்துக்கலையா அத்தை?
அப்புறம் என்ன பண்ற?
நீ என்ன சமைச்ச?
நான் சோறு வச்சேன், ரசம் வைக்க போறேன், மீன் பொரி பண்ண போறேன்.
ஆ ஆ ஆ
நேத்த மீன் குழம்பு கொஞ்சோண்டு இருக்குது.
எப்படிதான் நேத்து வச்ச மீன்லாம் திங்கிறாங்களோட பாப்பா. இல்ல
கழுத கற்பூர வாசனை உனக்கு தெரியுமாடா?
வேற வழி இருக்குல்ல போங்க.
ஏன் சீ ஒரு மாதிரி மீன் ஒரு மாதிரியா இருக்காது. எப்படி நீ டேர்ட்டியா நேத்து வச்சுட்டு இன்னைக்கு சாப்பிட்ற?
ஏ பங்காளி, அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
ஏய், மீன் குழம்பு இன்னு வச்சுட்டு நாளை சுட வச்சு சாப்பிடுனதுதான் டேஸ்ட்.
தெரிஞ்சுக்கோ, சும்மா ஃப்ரெஷ்ஷாலாம் சாப்பிடக்கூடாது.
இல்ல
அம்மா உன்னை இப்படி பளிச்சு காட்டுறாமா, ஊன்னு பளிச்சு காட்டுறா.
என்னவா?
இல்ல அத்தை, சும்மா வந்து சொல்றாங்க. வம்பு இழுக்கிறியா?
அம்மா இப்படி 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 பண்ணாமா, ஊன்னு பண்ணாமா.
ஆ
ஒரு டான்ஸ். ஏய் என்னால் ரெண்டு அம்மா என்னால் ரெண்டையும் ஒழுங்கா காட்ட முடியலம்மா. அவ கண்டதை பண்றாமா இங்க நின்றுட்டு.
ஆ.
ஆமா அவள்கிட்ட ரெண்டு வாரத்தை நறுக்குன்னு பேசி விட்றியா?
எதுக்கு ഞാൻ கொடுமைக்காரியன்னு சொல்லி நிற்கா?
மங்கி மங்கி அடங்கோ.
ஏன் அந்த பேரோட இன்னைக்கு வரணுமா?
ஐயோ அம்மா.
இந்த நறுக்குன்னு என்னத்துக்கு பேசுற?
அப்ப நறுக்குன்னு இல்லாம இங்க பாரு, அவ என்ன என்ன பாரு கத்தியெல்லாம்
வராதே பேசுறீங்க.
வெங்காயத்தை வெட்டிட்டு இருக்கேன்டா, நான் வெங்காயம் வெட்டிட்டு
காட்டுறா.
சட்டியா?
இருக்கேன்.
என்ன சட்டி அடி? மண் சட்டியா?
இல்ல, நான்ஸ்டிக் தான்.
காமி என்ன சோறு? சோறு தானே.
நான்ஸ்டிக்கு நான்ஸ்டிக்கு
சோறு குழம்பு, சோறு குழம்பு.
அதென்ன குழம்பெல்லாம் ஆக்கியாச்சா?
அது கொதிச்சாலும் மீன் போட்டுருணும். அது ஏதோ ஷீலா வாங்கியிருக்கு.
ஓ,
இந்த ஒரு மீனும் வாங்கியிருந்தோம்.
അതെന്തൊരു മീൻ?
ஷீலா.
சீலாவா? அது சீலாவா? அது ஒரு மீன் தானா?
ஆ, ஒரு மீன்.
அதெல்லாம் பண்ணா வச்சிருக்கு பொரிக்கவா?
ஆமா, பொரிக்கலாம் இல்லை, அதுவும் குழம்பு தான் வைப்போம்.
அது தேங்காய் வறுத்து வைக்கிறியா?
இல்லை, அது மிளகும் புளி வைக்கிறோம்.
இது முளம்புளி வைக்க வேண்டியதானே? அது தேங்காய் வச்சு ஆ ஏதோ
நீ முதல் தேங்காய் அரைக்கிறதுக்கு அவளுக்கு தெளிவாக ரெசிபி சொல்லிட்டியா? அவள் பாட்டு கண்டதை வச்சிருவா. அப்புறம்
அது தேங்காய் ப பச்சை மிளகா,
அவள் சொல்லுவா ஒழுங்கா, அது கரெக்டாக இருக்கான்னு பாரு ரெசிபி. ஏய் சொல்லு, என்ன கையை காட்டுற? எங்கள் அம்மாவாக்கும்.
தேங்காய் பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா அந்த மிளகா மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சோண்டு ம மஞ்சள் போட்டு ம மிக்சியில் அரைக்கணும். அரைச்சி
புளி
புளி போடணுமா?
அது புளி சேர்த்தாலே மீன் குழம்பு வைക്കുന്ന
இல்லை அந்த தேங்காய் அரைச்சி போடும்போது புளி போடுவீங்களான்னு அது தெரியலையே.
வேண்டாம், അതിന്റെ കൂടെ അരച്ചും പോടണ, ഇല്ലാട്ടി പുഴിഞ്ഞും പോടും.
எப்படியோ புளி போட்டுரு சரியா?
சரி.
ஏதாவது தப்பாக செஞ்சு எங்கள் அம்மா சாபத்துக்கு உள்ளாயிராத.
പച്ചമുളകായും തക്കാളിയും അരിഞ്ഞ് കുഴമ്പിനകത്ത് പോടും.
ஆ,
டன். ஃபுல்லாக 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 கற்றுக்கிட்டு இருக்காமா உங்ககிட்ட இருந்து. எப்படி வைக்கிறான்னு மட்டும் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சரியா?
ம் ம் நல்லா இருக்கும் குழம்பு, நல்லா இருக்கும்.
நீ ஒரு ஆல் the best சொல்லு அப்போ மருமவளுக்கு.
ஓ, ஆல் the best சொல்லணும். யாரு ஆல் the best சொல்லணும்?
கிளவி சொன்னதை மட்டும் சொல்லு கிளவி.
மரியாதை மரியாதை.
All the best.
அப்போ ஆல் அப்போ எனக்கும் ஆல் the best சொல்லு, நான் தானே சாப்பிடணும் அதை.
உன்னை தேங்காய் உடைக்க சொன்னா நீ என்னடா
என்னோட
என்னடா நானும் இதுவாடா கேட்டேன், ஏன்டா இப்படி உடைக்கிற? இப்ப
என்ன முத்தா சங்கிலி கருப்பை. இதை விட அருமையான தேங்காய் உங்களால் எங்கேயுமே உடைக்க முடியாது.
என்னோட இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன்.
ரேஷன் கார்டில் குடும்ப தலைவன் போட்டால் மட்டும் போடாது, அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். குடும்ப தலைவன்னா இப்படி உடச்சி வச்சுக்க நான் பத்தையாவா கேட்டேன்?
ஏன்டி தே தேங்காய் உடைக்கிறதுக்கு குடும்ப தலைவருக்கு எப்படி மிக்சியில் போட்டு கரகரன்னு அரைக்க தானே போகிறேன்,
ஏன்னா இந்த இது எதிரியோடய நான் அரைக்க போகிறேன். ஏன்ப்பா இப்படி உடைக்கிற? உடைக்கும் போது நல்லா இருந்தால் தான் அது பார்க்க நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, தேங்காய் ரெண்டா நல்லா அழகாக உடைச்சா வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ
ஐயோ, புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
நீ இப்படி சதரா ஆக்கிருக்க.
அதுக்கு எதுக்கு தேங்காய் உடைக்கணும்? என்கிட்ட கேட்டால் சொல்லிட போகிறேன் என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு.
இவனை இங்கே இருக்கிற செப்பல்ஸில் எந்த செப்பல்ஸில் அடித்தா அவன் நல்லா வலிக்கும்னு நீங்களே சொல்லுங்கள்.
உன் செப்பல் தவிர எதில் வேணா அடி, அதுதான் நல்லா இருக்கும். உன் செப்பல்
சிரிச்சிருங்க எடிட்டர், நீங்களும் சிரிச்சிருங்க.
தெரியாம சொல்லிட்டேன். ஏய்
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
குக் பண்றேன். எங்க அம்மா அருமையான ரெசிபி சொல்லியிருக்கு, பயங்கரமா குக் பண்றேன்.
இவன் எல்லாத்துக்கும் ராஜமாதாவை இது சொல்கிறானே, ராஜமாதா நீங்கள் கூட தான் தேங்காய் உடைக்க கற்று கொடுத்துருக்கீங்க.
ஏ அவங்க அவங்க வீட்டுல நல்ல தேங்காய் இருக்கு, அருவா இருக்கு. நீ இங்க கத்தி ஸ்டைல் கத்தி வச்சிருக்க.
அருவா வாங்கிட்டு வா. அங்கே ஏதோ இது ஏர்போர்ட்டில் பிடிப்பாங்கன்னு சொல்கிறல, அதனால தான் எடுத்துகிட்டு வரல. இங்கே இருந்துச்சுன்னா சொல்லு, எடுத்துகிட்டு வா, வாங்கிட்டா.
அது ஏதோ குத்தி க குட்டி கத்தியா இருக்க போய் என்னை குத்தாம இருக்க.
கத்தி மேலே குறை சொல்லாத, நான் வெட்டுனா கத்தி வெட்டுது.
நீ வெட்டினா வெட்டும், யாருக்கு எனக்கு தெரியாதாக்கு நீ வெட்டினா எங்க வெட்டும்னு. ரெசிபிக்குள்ள போவோம்.
இவன் பைத்தியமா இல்லை தெளிவா இருக்கிறானானே கண்டுபிடிக்க முடியலையே.
ஏன் பாப்பா, எங்க அம்மா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமா உனக்கு ரெசிபி சொல்லி தந்துச்சடி.
ம்
மூ மூணு பூம் பூம் மாதிரி மண்டையாட்டிட்டு இங்க வந்து உட்காந்துருக்க. இப்படி திரும்பவும் யூடியூப் ரெசிபி ரெடி பண்ணிட்டு இருக்க.
ஏ நம்மளோட என்னோட லேபில் வந்து இது ஒருத்தவங்க சொன்னால் மட்டும் இது போதாது. நான் நிறைய ரெசிபியை கண்டுபிடிச்சி அதுலேருந்து ஏதாவது ஒன்று எடுத்து போடுறது தான்.
ம்
எல்லாமே சேர்ந்து செய்வேன்.
நான் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், பல பேர்கிட்ட ஐடியா கேட்டீங்கன்னா அது பக்கோடா ஆயிரும். தயவு செஞ்சு போடு, ஒரு ஆள்கிட்ட கேளு. அப்போ தான் நம்ம ஏதாவது தப்பு பண்ணால் கூட அடுத்த தடவை திருத்திக்க முடியும். அதை விட்டு போட்டு இப்படி இதை ஒரு பாட்டிக்கிட்ட கேட்குற, அப்புறமா எங்கள் அம்மாட்ட கேட்குற, சரி வேணாம்மா. ஒரு ஆள்கிட்ட கேட்டு ஒரு ஆள்லாம் சமமா?
என்ன வளராதே உனக்கு தெரியல இந்த லேபோட கன்சிஸ்டன்சி.
உன் வரலாறு என்னடி? உன் வரலாறு கண்டதை சமைச்சு என் தலையில கட்டுறது தானே உன் வரலாறு.
எனக்குன்னு ஒன்று இருக்குது. செஃப் திவ்யானா ஒரு ஆளுக்கிட்ட இருந்து செஞ்ச டிஷ்ஷு கிடையாது, பல ஆளுக்கிட்ட செஞ்சு கேட்டு வாங்கின ஒரு டிஷ்.
ஏய், என்ன கேவலமா பாத்துட்டு போற?
என்ன
இது எவ்வளோ பெருமை தெரியுமா?
இதெல்லாம் பெருமை இல்லை, ஐயோ பெருமை.
நீலாம் என்ன பண்ணுவ, ஒரு ஆளுக்கிட்ட கேட்டுட்டு ஒரு அதே டிஷ்ஷை தான் செய்வேன். ஆனால் நான் பல ஆளுக்கிட்ட கேட்டு பல அவங்க கிட்ட இருந்து ஒன்று ஒன்றா எடுத்து ஒரே டிஷ்ஷை செய்வேன். இதில் எப்படி இருக்கு? இதுதானே பெருமை.
அதான் நீ நார்மல் பீப்புள் கிடையாது முன்னாடியே சொல்லிட்டீல. நீ ஸ்பெஷலி ஏபிள்டுடா.
நார்மல் பீப்புள் கிடையாது.
சரி சரி, மறைக்காம செய். இது ஏதோ பாட்டி புதுசாக மாட்டியிருக்கு கேரளா ஸ்டைல் குக் பண்ணுறதுக்கு. ஸோ சொல்லிவிடுறேன் கட் அண்ட் ரைட்டா.
சொல்லி போடுறேன், கட் அண்ட் ரைட்டாக சொல்லி போடுறேன், அம்புட்டு தான்.
பாத்தி ரெட்ரோ பட எஃபெக்டா?
ஆனால் இப்படி உட்காரு, அவரை அவர் அளவுக்கு வராது.
அடிச்சு போட வேண்டிய ஒழுங்கா வந்து செம.
தா போவோம்.
என்ன திவ்யூ செஃப் ஆயிடுச்சுங்களா?
ஆச்சுங்க.
நல்லா குருமா கலர்ல இருக்குது.
ஆமாம், பன்னீர் தானே பச்சைக்கு அரைக்கணும்னு சொன்னாங்க. பாரு பச்சை.
பண்ணி தான் பச்சைக்கு அரைக்க சொன்னாங்களா? இன்னும் யார் பண்ணி சொன்னப்ப?
ஏன்னா இல்லைங்க, நான் அப்படிலாம் சொல்லுவேன், நீங்களே ரிமைண்ட் பண்ணி பாருங்க.
ரிமைண்ட் இல்லை, அது ரிவைண்ட். சரி பண்ணி பார்க்கட்டும் அவங்களே. பச்சைக்கு அரைச்சிருக்கிறதுனா புரியல. என்ன என்ன போட்ட இதுல? எச்சி என்ன போட்ட இதுல?
தேங்காய், அப்புறமா அந்த குருமிளகு, அப்புறமா மல்லி சிறிதளவு, சிறிது மஞ்சத்தூள், அப்புறமா குட்டி வெங்காயம், சின்ன வெங்காயம், அவ்வளோதான் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சோண்டு புளி ஊற்றணும்.
ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதானா?
ஆ, அது கொஞ்சம் தக்காளியும் பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு கொதிக்க வைக்கணும்.
இல்லை ரெசிபி சொல்கிறதுனா என்ன தெரியுமா, அங்கே அதில் என்ன போட்டிருக்கியோ அதை அப்படியே சொல்லணும்.
ம்
அதை விட்டுட்டு ஃபஸ்ட்டு போனதை லாஸ்ட்டாகவும் லாஸ்ட்டு போனதை ஃபஸ்ட்டாகவும் கண்டதெல்லாம் சொல்லக்கூடாது.
கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சோன்னா அந்த ஸ்மெல்லு என்ஹான்ஸ் பண்ணும்.
என்ஹான்ஸ் பண்ணும்.
ஆமாம்,
இல்லை யாரை சொல்லி தர்றது எனக்கு? யூடியூப் வந்து கற்றுட்டு இருக்கிற கரெக்டா?
எஸ்.
ஊர்வலத்தில் அவன் என்னென்ன கற்றுக்கிறான்.
அந்த அது வெங்கட் சார் சொன்னார், நம்ம இந்த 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 இவனை போட்டு போட்டோன்னா இன்னும் ஸ்மெல் என்ஹான்ஸ் பண்ணுங்க.
ஐயோ ஒன்றும் வாழ்க்கையை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லை, அது புரியுது பாரு, இவர் தான் வாழ்க்கையில் என்ஹான்ஸ் பண்ண முடியும்.
கரும வந்துருமா எங்கள் அம்மா சொன்ன மாதிரி?
வருதோ இல்லையோ சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆ ஆனால் குழம்பு இருக்கும்.
ஆமாம், நான் அன்றைக்கி சொன்னதான் இன்றைக்கும், இன்றைக்கி சொன்னதான் இன்றைக்கும். அன்றைக்கி சார் நீ எப்படி சார் நினைக்கிறியோ அதே மாதிரி நினச்சிட்டு வாயில் போட்டு அப்படியே டேஸ்ட்டு வந்துடும்.
ஆனால் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இல்லை? நான் எவ்வளோ அழகான பொண்ணு அறிவான பொண்ணான்னு நினச்சி தானே உன்னை கல்யாணம் பண்ணேன். ஆனால் டேஸ்டே அப்படி இல்லை.
ஏன் எனக்கு அழகு இல்லையா, அறிவு இல்லையா?
எல்லாமே உனக்கு என்ன அறிவு இல்லையா அழகு இல்லையா? எல்லாமே இருக்குடா. ஆனால் அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறியே.
அப்புறம் என்ன யூஸ் பண்ணனால தான் யூஸ் பண்ணனால தான் நாலு பேர் சொன்னதான் எட்டு டிஷ்ஷாக ஆக்கி ஒரே இதாக ஆக்கியிருக்கேன்.
இப்படி கண்ணா பண்ணான்னு கண்டதை சமைக்கிறியே.
இல்லை உனக்கு தெரியல, இதுலயே உனக்கு தெரிய வேணாம் நான் எங்கே இருக்க வேண்டியவனு.
ஆமாண்டா தப்பு. வெளியே வெளியே விட்டது தப்பு தான்.
என்ன எங்க இதுல ஒரு ஆள் சொல்லி ஒரு டிஷ்ஷு செய்கிறவன் நான் இல்லை, பத்து பேர் சொன்னதை எல்லா டிஷ்ஷையும் ஒரே ஆக்கி நான் செஞ்சவதான் நான்.
நீ கீழ்ப்பாக்கத்தில் இருக்க வேண்டியவதான். பெரிய ராக்கி பாய். நான் அனுப்புகிறேன் எங்கள் அம்மாவுக்கு வீடியோவை, அவங்க நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. எஸ்.
குழம்பு பண்ணியாச்சுன்னு சொல்லி இப்படி காட்டுனா எல்லா அம்மாக்களும் எல்லா ஜாரஜ மாத்தாவும் பையனை நல்லா பார்த்துக்கிறோம் அப்படின்னு நினைப்பேன்.
என்ன டேம்ல கட்டின தண்ணியாட்டம் இங்கேயும் எங்கேயுமே ஓடுது, அலை அடிக்குது.
இது பேர் நீ நான் பண்றதை இப்படி கேவலமா சொன்னா எல்லாருக்குமே என்ன ஒரு கேவலமான டிஷ்ஷு தான் நினைப்பாங்க.
நக்கி பார்க்கும் நேரம். என்னடி மோந்து பார்க்குற?
வாசனை நல்லா
ஒருத்தன் மோந்து பார்க்குறான், ஒருத்தன் நக்கி பார்க்குறான்.
டாப் நாச் வேற லெவல். நான் எங்கேயோ இருக்க வேண்டிய
நீ எல்லா கருமத்தையும் நீ அதான் சொல்லுவ, நீ top notch out of the வேர்ல்டுன்ட்டு. நல்லா இருக்குல்ல, நம்பலாம்ல?
நல்லா இருக்கு ஆடு. ஓகே, ஆடு சிக்கிடுச்சு.
ஆடு சிக்கிருச்சு. ம்.